இன்மையின் இன்னாதுடைமை முறை செய்யா மன்னவன் கோர்கீழ் படின் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது, வறுமையின்றி வாழ்ந்தால் கூட அந்த வாழ்க்கை கொடுங்கோல் ஆட்சியின் கீழ் அமைந்துவிட்டால் வறுமை துன்பத்தை விட அதிக துன்பம் தரக்கூடியது என்று ஒன்றிய அரசு இப்படிதான் ஒரு காலத்துல இருக்கும் அப்படிங்கிறத கணிச்சு இது போன்ற ஒரு விளக்க உரை அவர் எழுதியிருக்கிறார். இந்த மண் நமக்கு கொடுத்த ஒரு கொடையாக ஐயா ஸ்டேன் சுவாமி அவர்களை பற்றி நாம் உரையாற்ற இங்கே வருகை தந்திருக்கின்றோம். குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்காக, பழங்குடியின மக்களுக்காக, மனித உரிமையாக இருந்தாலும் சரி, அவருடைய நில உரிமைகளை நிலைநாட்டுவதாக இருந்தாலும் சரி, அல்லது அவர்கள் மீது போடப்பட்டிருக்கின்ற பொய் வழக்குகளுக்கெல்லாம் என்னதான் ஒரு கிறிஸ்தவராக இருந்தாலும் தன் இறைப்பணியோடு சேர்த்து அந்த மக்கள் சேவையை ஆற்றியவர் ஐயா ஸ்டேன் சுவாமி அவர்கள். ஆக இன்றைக்கு நாம் இந்த சிலையை இவர்களெல்லாம் இந்த தலைவர்கள் திறந்து வைக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது, இந்த மாநாட்டை திறந்து வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பினை இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு நீங்கள் வழங்கியதற்கு முதல்ல இந்த குழுவை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றி. இதை விட வாழ்நாள் வேற என்னங்க பெருமை வந்துவிட போகிறது. நாட்டுக்காக, அடித்தட்டு மக்களுக்காக போராடிய ஒரு மனிதனுக்கான ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வுக்கான மாநாட்டை திறந்து வைத்து பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கின்றது.
இன்று முழுவதும் உலகம் நாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் போராளி என்றால் முதலிலே நம் நினைவுக்கு வருவது சேதான், சேகுவாரா. அவர் தன்னுடைய மண்ணுக்காக மட்டும் போராடவில்லை. தன்னுடைய மண் விடுதலை பெற்ற பிறகு வெவ்வேறு நாடுகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய மக்கள், தங்களுடைய உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்கள், அவர்களுக்காகவெல்லாம் போராடியவர் தான் சேகுவேரா. அதே போன்ற ஒரு போராளியை பெற்றெடுத்த இந்த பெருமை மிகு மண். மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய சிறையிலே அவர் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு தண்ணி கூட குடிக்க முடியல. எங்களால் ஆன அத்தனை முயற்சிகளையும் அவங்களுக்கு தெரிஞ்ச வழியாக இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அவருக்கு தண்ணிய குடிக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கு எல்லா முயற்சிகளும் எடுக்கப்பட்டது. ஆனால் அந்த ஸ்ட்ரா கொடுக்க முடியாது என்று அந்த சிறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொன்ன காரணம், மேல இருந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க, அதனால கொடுக்கறதுக்கு எங்களுக்கு பயமாக இருக்கிறது. ஒரு மனிதன், எண்பத்தி நாலு வயதை தாண்டிய ஒரு மனிதன், பார்க்கின்சன்ஸால பாதிக்கப்பட்டு கை நடுங்கி குடிக்க தண்ணி குடிக்க முடியாத ஒரு மனிதன், அவருக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கு மேலிடம் எங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு வாய் தவித்த வாயிற்கு ஒரு தண்ணி கொடுக்க கூடாது என்பது கவனித்துக் கொண்டிருக்கிறது என்றால் எப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.